திருவள்ளூர் மாவட்டம் சிறுவையாபுரி கிராமத்தில் எழுந்திருக்கிற அனுர்மிகு பாலசுப்ரமணியர் கோயிலில் அதுக்கு அதே அருகிலே இன்றைக்கு ஒரு புதிய நகர விடுதி விரிவாக்கம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நகர விடுதியாக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே அந்த விடுதி இறங்கி இயங்கி வந்தது இன்றைக்கு இரண்டு கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலே அது இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது எனவே அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் அதே போல் அருள்மிகு பாலசுப்ரமணிய சாமியை தரிசனம் செய்தும் செல்வதற்காக இங்கே வந்து திறப்பு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒன்று சார் இப்போ வந்து வழக்கில் தொடர்ந்து இது வரைக்கும் நிறைய பேர் ஒரு பதினாறு பேர் கைது செய்யும் சட்டத்துறை அமைச்சராக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அதாவது இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க தமிழகத்தினுடைய சிபிசிஐடி காவல்துறை மாணவிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் மிகச் சிறப்போடு அதில் புலனாய்வை மேற்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு எனவே யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கைது செய்து சட்டத்தின் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துவதுதான் அரசினுடைய நோக்கமாகும் எனவே இதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடமில்லை பல்வேறு கட்சிகளை சென்ற நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அதுக்கு நாங்கள் சொல்லியபடி ஆறு யார் சதிச்சையில் ஈடுபட்டார்கள் என்று எங்களுக்கு தகவல் கிடைக்கிறதோ புலனாய்வின் அடிப்படையிலே கைது செய்யப்படுகிறார்கள் நீதிமன்றம் தான் அதற்கு பிறகு அதில் முடிவு சொல்ல வேண்டும் அது உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிஞ்சால் சொல்லட்டும் ஏன்னா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கலை கண்டுபிடிக்கலன்னு எடப்பாடி பழனிஜி சொன்னால் அப்போ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம் அவர் சொல்லட்டும் சார் இப்போ செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஆகுது இப்போ நாளைக்கு நேரில் ஆஜர்படுத்தி சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள் இப்போ தொடர்ந்து அவரு அவருக்கான எப்போ கிடைக்கும் ஜாமீன் எப்போ கிடைக்கும் என்ன அதாவது அவர் வந்து தொடர்ந்து மேல்முறையீடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாரு ஆனால் வேண்டும் வேண்டுமென்று காலதாமதம் என்றெல்லாம் சொல்ல முடியாது ஏன்னா நீதிமன்றம் இது ந தலையிட்ருக்கு நீதிமன்ற ஜாமீன் கொடுக்கின்ற பொறுப்பு நீதிமன்றத்தை இப்போ சேர்ந்தது எனவே நீதிமன்றத்தின் மீது நாம் எந்த குற்றச்சாட்டும் வைக்க முடியாது